மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் இந்த மாசி மாதத்தினுடைய பலனை பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த மாசி மாதம் என்பது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறார்கள். வீடு நிலம் வாங்குவது இந்த ஒரு மாதத்திற்கு தள்ளி போடுவது நல்லது. யோசிக்காமல் முன்பணம் செலுத்துவதை தவிர்த்து விடுங்கள். இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் முன்பணம் செலுத்தினீர்களேயானால் அது நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அதனால் இந்த மாதத்தில் வீடு நிலம் வாங்குவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளவும். வருமானம் நன்றாக இருக்கும். பொன் பொருள் நகை சம்பந்தமான பொருட்கள் வாங்குவதற்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் வெற்றி அடைவார்கள். இந்த மாதத்திலே கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை என்பது மேலோங்கி இருக்கும். எந்த விதத்திலும் இவர்களுக்கு நல்ல சுப செலவுகளாக வந்து சேரும். நல்ல செலவுகளை உறவினர்களுக்காக செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். மிதுனராசி என்பதே உறவினர்களை அனுசரித்து அவர்களோடு வாழக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். காதலர்கள் இந்த மாதத்திலே சில காதலிகளோடு சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை என்பது இந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்காது. திருமணத்திற்காக எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்திலே உங்களுக்கு நல்ல விதமான பெண்ணோ பையனோ அமைந்து ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இந்த மாதத்திலே முன்பணம் செலுத்தி எதையும் முன்பதிவு செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த மாதத்திலே அடுத்தவர்களுக்கு கடன் கொடுப்பது என்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். மருத்துவ செலவு சில வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி மருத்துவ செலவு வருகின்ற பொழுது உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை செய்கிறேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அதற்கான பணத்தை எடுத்து வைத்து அதன் பிறகு மருத்துவமனைக்கு செல்லுங்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது இந்த மருத்துவமனை செலவும் உங்களுடைய உடல் உபாதைகளும் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்து கொண்டிருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எது போன்ற ஜாப்ல அல்லது பிஸ்னஸ்ல நீங்கள் ஈடுபடலாம் அப்படின்னு நீங்க யோசி. உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் கவர்மெண்ட் சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த அத்தனை அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவாங்க, பேங்க் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவாங்க. ஆனால் இதில் ஏதாச்சும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணி முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பிறந்த தேதியிலேயோ பெயர்லேயோ சூரியனுக்குரிய 1ஆம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை நீங்கள் இயல்பாகவே பார்க்கலாம். இந்த எண்கள் சம்மந்தப்படும் பொழுது அது வந்து பெரும் வெற்றிகளை, அதுவும் அரசாங்கம் சார்ந்த தங்களுடைய முயற்சிக்குரிய வெற்றிகளை உடனடியாக கொடுத்துரும். ஸோ உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே நீங்கள் வந்து ஒரு ஜாப் ரிலேட்டடாக நீங்கள் தேடுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரி, பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வந்தாலுமே கூட இப்போ நிறைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா டெண்டர் எடுத்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து தங்களுடைய மெட்டீரியல்ஸையோ தங்களுடைய கான்ட்ராக்ட் ஒர்க்கையோ அவங்க தருவாங்க. அது போன்ற வேலைகள் எல்லாமே ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு அது வந்து அமையும். இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அல்லது பேரில் 1ஆம் எண் வருபவர்களுக்கு. இதில் ஜாப் ரீதியாக உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் சார்ந்தது தவிரவும் வேற எதுல நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவியாக கருதக்கூடிய IAS, IPS, IFS போன்ற பணிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது போன்ற வேலைகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு முற்றிலும் பொருந்தக்கூடியது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எந்த துறையில் நீங்கள் போகணும் அப்படிங்கக்கூடியதை நான் ரொம்ப தெளிவுபட சொல்லியிருக்கேன். சப்போஸ் இப்போ கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல நான் ஈடுபட விரும்பலை சார், நான் வந்து வேற எதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித வள மேலாண்மைன்னு சொல்லுவோம், HR அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் ரீதியான விஷயங்கள்ல நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். நீங்களே ஒரு ஹெச்ஆராக ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் சேரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மேன் பவர் ஏஜென்சிஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். இதில் மேன் பவர் ஏஜென்சிஸாக ஆரம்பிக்கிறது பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹெச்ஆராக சேர்வது அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு அடுத்த மனிதர்களை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய, அடுத்த மனிதர்களை கைட் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸாக கூட நீங்கள் மாறலாம். இன்றைக்கி வந்து என்எல்பின்னு சொல்கிறோம், நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிறோம். பெரிய பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கே வந்து இவங்க ட்ரைனிங் தருவாங்க. அது போன்ற துறைகளுமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதே. அடுத்தது சந்திரனுக்குரிய 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எது போன்ற துறைகள் உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே நீங்கள் வந்து out of the box thinkers. ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சரியாக யோசித்து அதை கலை ரசனையோட பார்க்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு மிக அதிகமாக உண்டு.